வறட்சி பாரியதொரு வாழ்வாதார சவாலாக மாறி வருகிறது. விவசாய நிலங்கள் மாத்திரமல்லாமல் மக்கள் குடிப்பதற்கு கூட நீரின்றி அல்லலுறும் நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது.
நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள வறட்சியினால் வடமாகாணத்தின் யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் 93,917 பேரும் முல்லைத்தீவில் 38,606 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ள பல்வேறு பகுதிகள் தொடர்பில் Newsfirst தொடர்ந்தும் சுட்டிக்காட்டி வருகின்ற நிலையில் இன்று நாம் யாழ்ப்பாணம் நவாலி பகுதியின் நிலை தொடர்பில் ஆராய்ந்தோம். பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் விவசாயிகள் பயிரிட்ட நிலங்கள் அழிவடைந்து காணப்படுகின்றமையை இந்த பகுதியிலும் எமக்கு காணக்கூடியதாக இருந்தது.
வெள்ளாமை ஒன்று இதுவும் பிரியோஜனம் இல்லாம போச்சு. முந்தியெல்லாம் இவ்வளவு இதாக வந்த மழை தண்ணி எல்லாத்திலும் எல்லாம் இருந்து எல்லாம் வெட்டியாக போச்சு.
பரப்புக்கு ஒரு மூடை வரும். 58 பிறப்பு செய்யணும்னா 58 60 மூடை வரும். ஆனால் இப்போ எங்களுக்கு பரப்புக்கு காப்பு சல்லுன்னு எடுக்கலாம் கிடக்கு.
பருவமழை உரிய நேரத்தில் கிடைக்காதமையினால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பயிர் செய்கை நிலங்கள் அழிவடைந்துள்ளன. எஞ்சியுள்ள பயிர் செய்கை ஏனும் காப்பாற்றிக் கொள்ளும் நோக்கில் நீருள்ள இடங்களுக்கு சென்று பவுசர் மூலம் நீரை நிரப்பி விவசாயிகள் பாய்ச்சி வருகின்றனர். நீரிறைக்கும் இயந்திரங்கள் மூலம் நிலத்தடி நீரை பெற்று நீர் பாய்ச்ச முயற்சிக்கின்ற போதிலும் நிலத்தடி நீர்மட்டம் குறைவாக காணப்படுவதால் அதுவும் பலனளிக்கவில்லை என விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
இந்த பிரதேசத்தில் நாங்கள் கடன்பட்டுத்தான் வெள்ளாம விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். எமது மக்களுக்கு எந்த ஒரு நிவாரணங்களும் வழங்கப்படவில்லை.
மிகவும் கஷ்டமான நிலையில தான் இருக்கும். வேறு வருஷங்களில் காலபோகம் செய்துட்டு கோடைக்கு மரக்கறியை கச்சான அதாவது வெங்காயத்தை நடுவோம். இந்த முறை அவகாசம் செய்கிறதுக்கு கூட கிணத்துக்கள்லையும் தண்ணி இது இல்லை. இன்னும் 2 மாதம் போனால் குடி தண்ணி கூட பெரும் பெரும் கஷ்டமான நிலைமையில தான் இருக்கிறோம்.
கிளிநொச்சி மாவட்டத்திலும் வறட்சியினால் வயல் நிலங்கள் கருகி போயுள்ள காட்சிகள் எமது கேமராவில் பதிவாகியது. வவுனியா பரநட்டகல் கிராம மக்களும் நீரின்றி பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
குடிக்க தண்ணிக்கு கன தூரம் போய் தண்ணி எடுத்து கொண்டு வந்து சிரமமா இருக்கு. இல்லாத நேரத்துல தண்ணி தூக்கிட்டு நடக்க இயலாது.
குளத்துலையும் தண்ணி இல்லை, கிணறுகள்லையும் தண்ணி இல்லை. இப்போ நாங்கள் ஒரு பயிரை வச்சு செய்கிறோண்டான்னு ஒன்றுக்கும் கிணத்துல தண்ணி இல்லாததாலும் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்குது.
கிழக்கு மாகாணத்தில் வறட்சியினால் திருகோணமலை மாவட்டமே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டத்தில் 1381 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாவட்டத்தின் நிலையை அறிவதற்காக கிண்ணியா பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மகாமார், குட்டியாக்குளம் ஆகிய கிராமங்களுக்கு நாம் சென்றோம். அங்கு இவ்வாறானதொரு காட்சியை எம்மால் காண கிடைத்தது.
நாங்கள் வீட்டு தோட்டம் செய்கிற ஆட்கள். வறட்சியின் காரணமாக எங்களை சோளம், கச்சான் சகல இனமும் அழிந்து போய்விட்டது. 6 மாத காலமாக நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கிறோம். தண்ணீர் இல்லை. எங்களை நகை நட்டு எல்லாம் இழந்து போய்விட்டோம்.
அரசாங்கம் எங்களுக்கு ஏதோ ஒரு நஷ்ட ஈடு வழங்கினா நல்லதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கரடியனாறு, மரப்பாலம் மற்றும் கித்துள் கிராமம் போன்ற பகுதிகளுக்கும் எமது பிராந்திய செய்தியாளர் சென்றிருந்தார். மக்கள் நீர் தேவையை பூர்த்தி செய்யும் கிணறுகள் வற்றி போயிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது.
குடி தண்ணீர் இல்லாம அரை கிலோமீட்டர் போய் தான் தண்ணி எடுத்து வரோம். எங்களுக்கு சரியான கஷ்டம். எங்கட கிணறெல்லாம் பத்தி போயிட்டு.
நாங்கள் வீடு வச்சு தான் நெல் வாங்கி அதுகளை முயற்சி பண்ணோம். இப்போ நெல் அது வீடெடுக்கையும் எங்கள்கிட்ட வசதி இல்லாத நிலைமையில தண்ணி பிரச்சனையால தான் இப்போ இருக்குது. எல்லா போகங்களும் இந்த வருஷம் முழுமுச்சா அழிச்சு கொண்டு வருது. மாட்டுக்கு கூட எங்களுக்கு தண்ணி இல்லாமல் தான் இருக்குது.
கால்நடைகளுக்கு உரிய மேய்ச்சல் இல்லை, அதுக்கான நீர் வசதிகள் இல்லை. இதனால் கால்நடைகளும் இறக்கும் தருவாயிலே இருக்கிறது.
ஜனவரி மாதமே இந்த நிலைமை என்றால் எங்களுக்கு 7ஆம் 8ஆம் மாசம் எதிர்பார்க்கின்ற போது நீர் இல்லாமலே நாங்கள் குடிநீர் இல்லாமலே செத்து விடுவோம் போல எங்களுடைய கிராமம் அப்படி இருக்கிறது. எங்களுடைய நிலைமை எங்க போவதென்றே தெரியாத ஒரு கிணற்று தவளையாக இந்த கிராமத்தை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
அம்பாறை மாவட்ட மக்களும் வறட்சியினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாவட்டத்தில் நிலங்களில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளதுடன் வயல் நிலங்களும் முற்றாக அழிவடைந்துள்ளன.
3 தண்ணி வந்திருக்கு, ஒரு தண்ணி எங்களுக்கு தரல. நான் பின்னுக்கெல்லாம் பட்டு போய் நான் மாடு விட்டுட்டோம்.
அது இதுன்னு சொல்லி நிறைய கடன்கள் பட்டிருக்கு. இதனால இந்த விவசாயத்தை தான் நாங்கள் நம்பியிருக்கோம். லாபத்தையும் அடையலாத கட்டமாக இருக்கு இப்போ.